கூடாது, குழுவில் கலந்து பேசணும்னா. இப்போ இந்த கேள்வி பி குரூப்புக்கே செல்கிறது. முஸ்லிம்களின் முதல் ஹிஜ்ரத் எந்த நாட்டிற்கு சென்றார்கள்? முஸ்லிம்கள் முதல் ஹிஜ்ரத் எந்த நாட்டிற்கு சென்றார்கள்?
அபிசீனியா.
சரியான பதில்.
நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர்.
அவர்களுக்குரிய பி குரூப்புக்குரிய முழு மதிப்பெண் சரியாக கிடைக்கிறது. அடுத்த கேள்வி சி குரூப்புக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? அதில் ஒரு நிமிஷம், ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை சொல்லணும்?
7 பிள்ளைகள், 4 பெண்கள், 3 ஆண்கள்.
சரியான பதில். 7 பேர் மொத்தம், அதில் 3 ஆண்கள் 4 பெண்கள். முழுமையான மதிப்பெண் பெறப்படுகிறது. அடுத்த ரவுண்டு மீண்டும் ஏ குரூப்பு. நல்லா கலந்து ஆலோசித்து நிதானமாக சொல்லலாம், அவசரம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு 20 வினாடிகள் இருக்கிறதுனா. ஏ குரூப் முதல் கேள்வி, கலீலுல்லாஹ் அல்லாஹ்வின் நண்பர் என்று பட்டம் பெற்ற, அவசரப்படக்கூடாது, நான் இன்னைக்கு மற்ற பையன்கிட்ட கேட்டுக்கிட்டு அப்புறம் சொல்லணும், சரியா?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
சரியான பதிலாக இருந்தாலும் ஒரு முறை மற்ற பையன்கிட்ட கேட்டு சொல்கிறலாம். கலீலுல்லாஹ் அல்லாஹ்வின் நண்பர் என்ற பட்டம் பெற்ற நபி யார் என்று கேள்வி. அதற்கு சரியான பதிலாக இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லிவிட்டார். அவருக்குரிய முழு மதிப்பெண் தரப்படுகிறது. அடுத்த கேள்வி பி குரூப்புக்கு. மீன் வயிற்றில் இருந்த நபி யார்? மீண்டும் சொல்கிறேன், மீன் வயிற்றில் இருந்த நபி யார்?
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
சரியான பதில். விடை வந்து யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம். அடுத்த கேள்வி சி குரூப்புக்கு செல்கிறது. பச்சிளம் குழந்தையாக தொட்டிலில் இருக்கும்போதே பேசிய நபி யார்? பச்சிளம் குழந்தையாக தொட்டிலில் இருக்கும்போதே பேசிய நபி யார்?
ஈசா நபி.
சரியான பதில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டிலில் இருக்கும் பொழுதே பேசினார்கள். இவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி மீண்டும் ஏ குரூப்புக்கு வருகிறது. அவசரப்படாமல் சொல்லுங்க. பாங்கு சொல்லப்படுது சொல்லுங்க. கேட்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய சில மாணவர்கள் சில பேர் இங்கிருந்து பதில் வருது. அப்படி வரும் பொழுது அந்த மதரசாவுக்குள்ள மதிப்பெண் ரத்து செய்யப்படும். எனவே யாரும் இங்கிருந்து பதில் தெரிந்தாலும் சொல்லக்கூடாது, சரியா? இங்கிருந்து எந்த சத்தமும் வரக்கூடாது. அடுத்து மீண்டும் வினாடி வினா போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. அடுத்த நான்காவது கேள்வி, நான்காவது ரவுண்டு இப்பொழுது ஏ குரூப்புக்கு செல்கிறது.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்றபோது உடன் சென்ற சஹாபி யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மீண்டும் ஒரு முறை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள், ஒரு முறை கவனித்துக் கொள்ளுங்கள், இரண்டு முறை கேள்வியை படிக்கிறேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்றபோது உடன் சென்ற சஹாபி யார்?
அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. உற்சாகப்படுத்துங்கள். அடுத்தபடியாக இரண்டாவது பி குரூப்புக்கு இந்த கேள்வி செல்கிறது. துன்னூரைன் என்று அழைக்கப்பட்ட சஹாபி யார்?
உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள்.
சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. உற்சாகப்படுத்துங்கள். அடுத்த கேள்வி சி குரூப்புக்கு செல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு மகனார் பெயர் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு மகனார் பெயர் என்ன?
ஜைதர் அலி அல்லாஹு அன்ஹு.
சரியான பதில். அவர்களுக்கும் முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. இறுதியாக இறுதி கேள்வி ஒவ்வொரு குரூப்புக்கும் வர இருக்கிறது. முதல் கேள்வி ஏ குரூப்புக்கு செல்கிறது. மக்காவிற்கு அருகில் உள்ள எந்த ஊரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லால் அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள்? மக்காவிற்கு அருகில் உள்ள எந்த ஊரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லால் அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள்?
தாயிஃப்.
சரியான பதில். அவர்களுக்கும் முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பி குரூப்புக்கு செல்கிறது. சரியான பதில் சொல்லும் பொழுது ஆடியன்ஸ் வந்து உற்சாகப்படுத்தலாம். அடுத்த கேள்வி பி குரூப்புக்கு. முஸ்லிம்களின் முதல் கிபிலா எது? முஸ்லிம்களின் முதல் கிபிலா, நம்ம தொழுகிறோம்ல அந்த திசை, முதல் கிபிலா எது?
காபா.
தவறான பதில். இந்த கேள்விக்கு சரியான பதிலை இப்பொழுது பதிலை சி குரூப் சொல்லலாம்.
பைத்துல் முஹத்தஸ்.
சரியான பதில் மஸ்ஜிதுல் அகசா என்று சொல்லப்படக்கூடிய பைத்துல் முகதஸ். இவர்களுக்கு அதற்குரிய 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. இப்பொழுது அடுத்த கேள்வி சி குரூப்புக்கு மீண்டும். இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த முதல் போர் எது? இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த முதல் போர் எது?
பத்ரு போர்.
சரியான பதில். இவர்களுக்கு முழுமையான மதிப்பெண் வழங்கப்படுகிறது. இப்பொழுது 5 கேள்விகளும் 5 குரூப்புகளுக்கும் வரிசையாக கேட்கப்பட்டு விட்டது. இப்பொழுது இதனுடைய மதிப்பெண்களை நடுவர் அவர்கள் கூறுவார்கள். மதிப்பெண்
முதல் செட்டுக்கான வினாடி வினா போட்டி முடிந்துவிட்டது. அடுத்ததாக இரண்டாவது செட்டில் உள்ள மாணவர்கள் ஸ்டேஜுக்கு பின்னாடி வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். டீம் ஏ மதரசா ரஹ்மானியா 6வது தெருவிலிருந்து மாஃபிதா பேகம், நுஸ்ரத் ஆஃப்ரிதா, ஜம்ருத் மீரா, ஜுவைனா நஃப்ரோஸ், நாசியா நிலோஃபர். டீம் பி மர்கஸ் மதரசா முஹிதீன் பள்ளி நடுத்தெருவிலிருந்து ஆஷிகா, அஸ்மா, அப்சரா, பஸ்வின், சஃப்ரின் மற்றும் மூன்றாவது டீமிலிருந்து ஹாஜி நகர் அலி ஃபாத்திமா மதரசாவிலிருந்து சுமையா, ரில்வான், ஆயிஷா அவர்கள் அனைவரும் ஸ்டேஜுக்கு பின்னாடி வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
போட்டியின் முடிவுகள் அறிவிக்கப்படுகிறது. குரூப் ஏ அன்னை ஆயிஷா மதரசா இரண்டாவது தெரு, அவர்கள் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 40. இரண்டாவது குரூப் பி மதரசு தௌஹீத் பிஸ்மி நகர், அவர்கள் பெற்ற மதிப்பெண் 45. அடுத்து குரூப் சி அகமது மதரசா ஒன்பதாவது தெரு, அவர்கள் பெற்ற மதிப்பெண் 55. இந்த மூன்று மதரசாவினுடைய முடிவின்படி மூன்றாவது சி குரூப்பில் அடங்கிய அகமது மதரசா தற்போது நடந்த வினாடி வினா போட்டியில் முதல் இடத்தை பிடித்து அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மதரசா ரஹ்மானியா 6வது தெருவில் இருந்து மாஃபிதா பேகம், நுஸ்ரத் அஃப்ரிதா, ஜம்ருத் மீரா, ஜுவைனா நஃப்ரோஸ் மற்றும் நாசியா நிலோஃபர் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.